ஆந்திர மாநிலம் விஜயவாடாவிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது கொண்டப்பள்ளி. அந்த கொண்டப்பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு மலை, அந்த மலையில் இருக்கிறது இந்த ஃபோர்ட். இந்த கோட்டையை தான் பார்க்க போனோம். பார்க்க போனால் தற்செயலாக அது பக்கத்தில் வந்து ஒரு தர்கா இருந்தது. இந்த கோட்டையிலேருந்து ரொம்ப நெருக்கம், அந்த காம்பவுண்டு பக்கத்துலேயே ஒரு தர்கா இருந்தது. சரி, அந்த தர்கா உள்ளே போய் பார்த்தோம். பார்த்தா அந்த தர்கா உள்ள நிறைய இந்துக்கள் மட்டுமே இருந்தாங்க அந்த இடத்துல. அப்படி பார்க்கும்போது அங்கே ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்.
My name is Ishwar Rao and was working as a dean of Sri Chaitanya campuses, Vijayawada. This is the Kondapalli <clears throat> and this is the Killa Fort, sir. And this Killa Fort is very familiar here. It's a greatest tourist place, sir. And it is mainly, this is the Dargah. This is Kondapalli Ghalib Shahid Rahmatullah Dargah. And it is most familiar, and every Amavasya and every Amavasya and every month we come here and we do the program and we felicitate our Baba, and we are requesting and we are the Baba to what we say that purify our minds and purify our thoughts, and we should be with us like that we will ask him, and any evil is with us, and it will be lost whenever we come here and we sit inside the Dargah. And it's the most popular one, and here it is having nearly 360 imams, I think so. And every what we say that Ramjan, we come here, and most of the Hindus will come here. And this is an Indian Muslim community, and our organization is a Triple S Baba Nilayam Society. We are coming here, and it's the most familiar. And my uncle and my auntie are said to be the heads of these campuses. Okay, sir.
Okay, super, thank you sir. திருப்பரங்குன்றத்தில் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்கா இருக்குது. அந்த தர்காவுக்கு எதிராக வேணும்னே பாஜகக்காரர்கள் திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுறது மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கண்டிக்கும் விதமாக தர்காங்கிற முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். சரியாக சொல்லணும்னா தர்கா இந்து மதத்துக்கு எதிரானதல்ல, இஸ்லாத்துக்கு எதிரானது. இறந்தவர்களை வழிபடுகிற இந்து முறையில் கோடான கோடி கடவுள்களுடன் இஸ்லாமிய பெரியவர்களையும் சேர்த்துக் கொள்வது எளிய பாட்டாளி இந்துக்களின் இறை வழிபாட்டு முறை. தர்கா இந்துக்கள் வழிபடுகிற இஸ்லாமிய பெரியவர்களின் கல்லறைகள், உழைக்கும் இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் அடையாளம். தர்கா வழிபாட்டு முறையை தகர்த்துவிட்டால் எளிதாக முஸ்லீம்களை தனிமைப்படுத்திவிடலாம். அதை ஒருபோதும் மாரியம்மன், ஐயனார், கருப்புசாமிக்கு ஆடுகோடிகளை பலியிட்டு வழிபடுகிற உழைக்கும் மிக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், உதைத்து விரட்டுவார்கள். ஆந்திராவில் இருக்கிற இந்த தர்காவுக்கு போனது தீபாவளி அன்னைக்கு, அதாவது அமாவாசை அன்னைக்கு. அங்கே வந்திருந்தவங்க மட்டன் பிரியாணி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது.